தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதி
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம்
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சரும் திமுகவின் முன்னாள் தலைவருமான மறைந்த பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினேழாவது பிறந்தநாள் விழா இன்று நாடு முழுவதும் திமுகவினரால் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு திருப்பூர் வடக்கு மாவட்டம் வடக்கு மாநகர திமுக சார்பில் திருப்பூர் புதிய பேருந்து நிலையம் முன்பாக வடக்கு மாநகர செயலாளர் தங்கராஜ் ஏற்பாட்டில் அண்ணாவின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. மாநகராட்சி மேயரும் வடக்கு மாவட்ட செயலாளருமான தினேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பேரறிஞர் அண்ணாவின் உருவப்படத்திற்கு திமுகவினர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்வில் ஒன்றிய அரசு மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் பல்வேறு இடையூறுகளை தமிழக அரசுக்கும் தமிழ்நாட்டிற்கும் ஏற்படுத்தி வருகின்ற நிலையில் அதனை போராடி வெற்றி பெறுவோம் எனவும் ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்னும் தலைப்பில் திமுகவினர் உறுதிமொழி எடுத்துக்கொண்ட நிகழ்வும் நடைபெற்றது. இதில் கட்சியின் மாநில, மாவட்ட, நகர கிளை, ஒன்றிய நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டிருந்தனர். இதனைத் தொடர்ந்து வடக்கு மாநகரத்திற்குட்பட்ட பல்வேறு பகுதிகளிலும் அண்ணாவின் உருவப்படத்திற்கு மரியாதை செலுத்தும் நிகழ்வும் உறுதிமொழி ஏற்பும் நிகழ்வும் நடைபெற்றது.
விடமாட்டோம் என உறுதியேற்கிறோம்.
என உறுதியேற்கிறோம். ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவோம்.
ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக
இன்றைக்கு தமிழகம் முழுவதும் பேரறிஞர் அண்ணா பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கக்கூடிய நான் மீண்டும் ஒவ்வொரு வாக்காளர்களையும் நேரிலே சந்தித்து திராவிட மாடல்
சரி, ஏங்க இருந்தாலும் லட்டு எல்லாரும் கொடுத்துருங்க. நான் அப்படியே எடுத்துக்கிறேன்.
மகளிர் வாங்க, மகளிர் வாங்க, மகளிர் வாங்க, மகளிர் வாங்க.
வாங்க வாங்க வாங்க. கார்த்தி இருக்க.
இல்ல இல்ல இல்ல. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.